அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஸ்கெட்ச் போட்ட அமலாக்கத்துறை வசமாக சிக்குவாரா? நாளை கிளைமேக்ஸ். tasmac அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரி tasmac நிர்வாக இயக்குநர் மற்றும் தமிழக அரசு தாக்கல் செய்த வழக்கில் நாளை தீர்ப்பு வெளியாகிறது. tasmac தலைமை அலுவலகத்தில் கடந்த மார்ச் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரி tasmac நிர்வாக இயக்குநர் மற்றும் தமிழக அரசு தாக்கல் செய்த வழக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் கே ராஜசேகர் அமர்வில் விசாரணைக்கும் வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன், அமலாக்கத்துறை எப்போதும் வெளிப்படையாக இருந்ததில்லை, வெளிப்படையாக இருப்பதாக ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதன் பின்னால் அமலாக்கத்துறை ஒளிந்து கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் குற்றம் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை கருதுகிறது என்ற கேள்வியும், எதற்காக சோதனை செய்கிறோம் என்பதை அமலாக்கத்துறை தெரிவிக்க வேண்டும். அமலாக்கத்துறையின் நடவடிக்கையால் நேரடியாக டாஸ்மாக்கின் நற்பெயருக்கும் மறைமுகமாக அரசின் நற்பெயருக்கும் களங்கம் ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை முறைகேடு நடைபெற்றதாக கூறப்படும் நிலையில் தற்பொழுதுதான் ஞானம் வந்தது போல விசாரணை நடத்துவது ஏன் எனவும் அரசு தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. மேலும் இன்றைக்கு tasmac குறிவைக்கப்படுகிறது, நாளை ஒவ்வொரு துறையும் குறிவைத்து விசாரணை நடத்தப்படும். விசாரணை என்ற பெயரில் பெண் அதிகாரிகளை அடைத்து வைத்து நள்ளிரவில் வீட்டுக்கு அனுப்பியது சரியான நடத்தையா என கேள்வி எழுப்பப்பட்டது. இதையடுத்து அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் மாநில காவல்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த நாற்பத்தி ரெண்டு வழக்குகளின் அடிப்படையிலேயே அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்ததாகவும், முறைகேடு நடந்திருப்பதாக கருதினால் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தலாம், tasmac ஊழியர்கள் லஞ்சம் வாங்கியதாக முதல் தகவல் அறிக்கையில் உள்ளதாகவும், சிலர் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக தகவல் கிடைத்ததால் சோதனை நடத்தப்பட்டது. tasmac முறைகேடு மூலம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்தது சோதனையில் தெரியவந்துள்ளதாகவும் வாதிட்டார். தொடர்ந்து இந்த வழக்கில் இறுதி விசாரணை நேற்று நடைபெற்றது. அப்போது tasmac சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விகாஸ் சிங் அமலாக்கத்துறைக்கு சோதனை நடத்த அதிகார வரம்பு இல்லை, ஆதாரங்கள் இல்லாமல் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றதாக அமலாக்கத்துறை எவ்வாறு சொல்ல முடியும் என்கின்ற கேள்வியும் எழுப்பினார். அனைத்து தரப்பு வாதங்களுக்கும் காரசாரமாக நடந்த நிலையில் தீர்ப்பு நாளை வழங்கப்படும் என நீதிபதிகள் தெரிவித்தனர். தமிழக அரசினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை சட்டவிரோதமானது அறிவிக்குமா என்கின்ற கேள்வியும், அல்லது தமிழக அரசின் மனு தள்ளுபடி செய்யப்படுமா என்பது தெரிய வரும் என்றும், தமிழக அரசினுடைய மனு தள்ளுபடி செய்யும் பட்சத்தில் அந்த துறை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கடி ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
சொல்றதான் இரு, இல்லைன்னா போ, எந்த கட்சிக்கோ போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்ற. அவனும் முதல்ல அடுப்புலால சேர்த்துக்கிறணும்ல, அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன். அதெல்லாம் வேணாங்க, எங்க அண்ணனே அந்த பாடுபடுத்திருக்கியே, என்ன என்ன பாடுபடுத்தியில போகட்டுவான்.
இந்த இனத்துல நாங்க தான் தோற்றாலும் பரவாயில்ல, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விட்டுறக்கூடாதுன்னு தொடர்ச்சியா நின்று போரிடுறோம். ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றுல, இந்திய அரசியல் வரலாற்றுல, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல தோல்வியை சந்திச்ச பிறகு ஐந்தாவது முறையும் தனிச்சு நம்பிக்கையோடு மக்களை சந்திச்சு தேர்தலில் போட்டியிட போற கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி நீங்க பாருங்க, அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் பெறும். நீங்க வியப்பீங்க, எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பீங்க. இல்ல, நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அல்ல. நாங்கள் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனுக்கு வந்தவர்கள், பொலிட்டிக்கல் பிசினஸ் செய்ய வந்தவர்கள் அல்ல.